ஹலோ குட்டீஸ், நம்ம கிச்சா உமாச்சி கிருஷ்ணரும் கதையை கேட்கலாமா? சூர்தாசர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பிறவியிலேயே பிறக்கும் பொழுதே அவருக்கு கண் பார்வை இல்லை. கண் பார்வை இல்லை அப்படின்னா அந்த குழந்தைய வளர்க்கறது கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு அவள் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணிட்டா, அவரை ஒதுக்கி வச்சுட்டா. அப்படின்னு அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு, என்ன பண்ணும் அந்த குழந்தை பாவம் இல்லையா, ஒதுக்கி வச்சுட்டா கண் தெரியாது அப்படின்னா அந்த குழந்தை பாவம் ஆற்று வாச திண்ணையிலேயே உட்காந்துருக்கும். அப்படியே இருந்துட்டு இருந்த பொழுது வாசல்ல ரோடுல முந்தியில் அப்போல்லாம் நிறைய பேர் வாசல்ல பஜனை பண்ணிட்டு போவா, எல்லாம் பண்ணுவா. அந்த மாதிரி ஒரு பஜனை கோஷ்டி வந்து தெருவில் போயின்னு இருந்தது. அந்த பஜனை கோஷ்டி பாடுற பாட்டு வந்து அவ்வளவு காதுக்கு ரம்யமாக இருந்திருக்கு. அவருக்கு அவ்வளவு மனசை உருக்கியிருக்கு அந்த பாட்டு. அப்படி இருந்ததும் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்படி தடவி தடவி போய் அந்த கூட்டத்தில் ஒருத்தர் கையை பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு, நீங்கள் பாடிட்டு போகிறீங்களே, இந்த பாட்டெல்லாம் யாரை பற்றின பாட்டு, என்ன பாட்டு, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னுலாம் கேட்குறார் அவர். கேட்ட உடனே அந்த பாடிட்டு வந்தவரில் ஒருத்தர் சொல்கிறார், ஐயா நீங்கள் இப்போது கேட்டேலே, இதெல்லாம் கிருஷ்ணனை பற்றின பாட்டு, ரொம்ப நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியா, அந்த கிருஷ்ணனுடைய பாட்டு, கிருஷ்ணனை பற்றின திருநாமங்கள்லாம் இந்த பாட்டில் வரும், அவனுடைய விளையாட்டெல்லாம் இந்த பாட்டில் வருது, அதுதான் இந்த பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனே சூர்தாசருக்கு ஒன்றுமே புரியலை. நீங்கள் கிருஷ்ணனை பற்றி பாடுறது எல்லாம் சொல்கிறீங்களே, அந்த கிருஷ்ணனுங்கிறவன் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்லுங்க குட்டீஸ், கிருஷ்ணன் எப்படி இருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், கரெக்டு. யசோதா அம்மா கொடுத்த வெண்ணையை சாப்பிட்டு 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 வெண்ணையை திருடி மற்ற இடங்கள்ல திருடி திருடி சாப்பிட்டு கஷ்கு புஷ்குன்னு கண்ணமெல்லாம் ஆப்பிள் மாதிரி இருக்கும். கரெக்டு. அந்த மாதிரி அவரும் சொல்றார், அந்த கண்ணன்கிறவன் கருநீல நிறமா இருப்பான், புன்னக முகத்தோட இருப்பான், பார்க்கிறவா யாரா இருந்தாலும் அந்த கண்ணங்கிட்ட பரவசத்தோட இருப்பா. அது மட்டும் இல்லை, புல்லாங்குழல் வேற ஊதுவான் அவன் அப்படின்னு அவர் சொல்றார். புல்லாங்குழல் ஊதினா என்ன ஆகும்? கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதினா நீங்க சொல்லுங்க.
ஆடு மாடு மான் எல்லாம் தன்னை மறந்து அந்த கண்ணனோட புல்லாங்குழல் இசைய கேட்கும். அப்படி எல்லாரையும் மயக்கிடுவான். அது மட்டும் இல்லை, இந்த உலகம் இப்போ இருந்துருக்கு அப்படின்னா அது அந்த கண்ணனுடைய திருவிளையாடல்ல தான் இருந்துருக்கு இந்த உலகமே அப்படின்னு கண்ணனை பத்தி வர்ண, குழந்த கண்ணன் வேற அப்படி இருப்பான் அந்த கண்ணன் அப்படின்னு எல்லாம் வேற சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னவர் சொல்லிட்டு போயிட்டார். இதை கேட்ட சூர்தாசருக்கு அப்படியே மனக்கண், நம்ம வந்து இந்த கண்ணை, நமக்கெல்லாம் கண்ணு தெரியும், இந்த கண்ணு தெரியறத வச்சுட்டு நம்ம பார்க்கறதுலையே நமக்கு அந்த மாதிரி பக்தியெல்லாம் வராது. இந்த கண் இல்லாம அடுத்தவா சொல்றத கற்பனையிலேயே அந்த மனக்கண்ணுலேயே அந்த அவ யோஜனை பண்ணி அந்த மனக்கண்ணுல அந்த கண்ணனை கொண்டு வந்து நிறுத்திப்பா பாருங்கோ, அவளுக்கெல்லாம் அவ்வளவு பக்தி வரும். அதே மாதிரி சூர்தாசருக்கும் மனக்கண்ணால அவ சொன்னதை வச்சுட்டு கண்ணனை அப்படியே நினைச்சு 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 பாடுறார். பாட பாட அந்த கண்ணு அப்படியே சிரிச்சு சிரிச்சு அவன் முகத்தை காமிக்கிறான் அந்த சூர்தாசருக்கு. அவர் இதை மாதிரியே நினைச்சுக்கின்னு பாடிட்டு வரார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவர் கொஞ்ச நாள்ல அந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறார். வீட்டை விட்டே வெளியில போய் இந்த ஒரு ஆத்தங்கரையில மரத்தடியில உக்காந்துண்டு கண்ணனை நினைச்சுக்கிண்டே மனக்கண்ணால மனசுலயே அந்த கண்ணனை நினைச்சு நினைச்சு வர்ணிச்சு பாடிண்டே இருக்கார். நிறைய பாட்டு பாடுறார். இந்த ஆத்தங்கரை மரத்தடியில உட்காந்து பாடுறாருன்ன உடனே உங்களுக்கெல்லாம் யார் ஞாபகம் வரா? கேட்டிருக்கேளே ஆழ்வார்கள்ல ஒருத்தர் யாரு? இதே மாதிரி கரெக்ட், திருப்பான் ஆழ்வார் மாதிரி ஆத்தங்கரையிலேயே பெருமாளை நினைச்சு கொண்டு பாடிண்டு அவர் இருக்கார். அப்போ இந்த பாட்டை கேட்க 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 நிறைய பேர் அவர் பாட்டை கேட்க நிறைய பேர் வந்துட்டா. அவ்வளோ நன்னா இவர் பாடியிருக்கார். அந்த வர கூட்டத்தில் இருக்கிறவா இவருக்கு பசிக்கிற இவருடைய பசி ஆறறதுக்கு அவருக்கு சாப்பாடும் கொடுத்துடுறா. இவர் இதையே தினம் பண்ணிட்டு இருக்கார். அந்த ஆத்தங்கரையில உட்காந்து பாடுறது, இவ கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இப்படியே கண்ணனை அனுபவிச்சுண்டு இருக்கார். சூப்பராக அனுபவிச்சுட்டு இருக்கார். இது இதே மாதிரி இருந்துட்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் துளசிதாசர் அப்படின்னு ஒரு ராம பக்தர், அவர் இவர் கிருஷ்ண பக்தர், அவர் ராம பக்தர். அவர் அந்த இடத்துக்கு வரார். வந்தா இவர் எப்படின்னா, இப்போ கம்பராமாயணம் அப்படின்னா இந்த தெற்கு தேசத்துல பிரபலமா இருப்பார் அவர். அதே துளசிதாசர் அப்படிங்கிறவர் வடதேசத்துல ராமாயணத்துல அவ்வளவு பிரசித்தமா இருக்கிறவர்.
இந்த சூர்தாசர் இருக்கிற இடத்துக்கு துளசிதாசர் வந்துட்டார். இந்த துளசிதாசர் அவர் பாடுற பாட்டெல்லாம் கேட்கிறார். சூர்தாசருக்கு கண்ணு தெரியாது, துளசிதாசருக்கு கண்ணு தெரியும். அப்போ இவர் சூர்தாசர் பாட பாட அதுல இவர் மயங்கிடுறார். துளசிதாசர் மயங்கி அவர் அப்படியே அவர் பாடி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஆற கட்டி தழுவிக்கிறார் துளசிதாசர். கட்டி தழுவிண்டு, நீங்க இவ்வளவு நன்னா பாடுறீங்க கண்ணனை பத்தி, நானும் உங்க கூட சேர்ந்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அவர் கண்ணனோட கீர்த்தனையை பாடி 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 அவர் மகிழறார். இவரும் அவர் கூட சேர்ந்து பாடி பாடி இவரும் மகிழறார். ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கா. இப்போ சூர்தாசரை துளசிதாசர் அவர் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறார். வந்ததுக்கப்புறம் அன்னியிலிருந்து ரெண்டு பேரும் கண்ணன் கோவிலுக்கு போறது, அங்கே போய் கீர்த்தனைகள்லாம் பாடுறது, அந்த மாதிரி இருந்துன்னு இருக்கா. இவாளோட கீர்த்தனைகளெல்லாம் எல்லாரும் கேட்டு அவ என்ஜாய் பண்ணின்னு இருக்கா. இப்படி இருந்துட்டு இருக்கிற பொழுது ரெண்டு பேரும் கண்ணன் கோவிலுக்கு போயின்னு இருக்கா. போயின்னு இருக்கிற பொழுது என்ன ஆகுது, எதிர்த்தாப்புல வரவா எல்லாரும் தலை தெறிக்க ஓடிண்டு ஓடுறா. எதுக்கு இவாள்லாம் இப்படி ஓடுறாளே, நிற்க கூட இல்லாமல் இப்படி ஓடுறாளே அப்படின்னு யாருக்கு கண்ணு தெரியும்? துளசிதாசருக்கு கண்ணு தெரியும். அவர் நினைக்கிறார். அப்போ அந்த ஓடுறவாளை கூப்பிட்டு கேட்கிறார் அவர், நீங்கள்லாம் எதுக்கு இப்படி ஓடின்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறா. அது ஏன் கேட்குறீங்க? ஒரு யானைக்கு மதம் பிடிச்சி போயிடுத்து, யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அதை அவ கையில் மாட்டிட்டானா கொன்னே போடும் அவளை அப்படின்னுட்டு நாங்கள்லாம் பயந்துட்டு ஓடின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் ஏதான ஒரு இடத்துல போய் ஒதுங்கி பாதுகாப்பாக இருந்துக்கோங்க, இல்லைன்னா மிதிச்சு கொன்னே போடும் அது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அவள்லாம். அதுக்கப்புறம் சூர்தாசர் துளசிதாசர்கிட்ட கேட்குறார், யானைன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா அவர் கண்ணு தெரியாது இல்லையா, பாவம் பார்த்ததே கிடையாது அவர். அப்போ அவர் கேட்கிறார், துளசிதாசர் சொல்றார், சூர்தாசரே, யானைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு பெரிய மிருகம், பெருசா இருக்கும். அது கையில நம்ம அம்பிட்டோம் அப்படின்னா நம்மளெல்லாம் அது மிதிச்சிடும். அதுக்கு மதம் கொண்டு இருந்தது அப்படின்னா அது யாரு என்னன்னே பார்க்காது, அவளை மிதிச்சு அழிச்சுப்பிடும் அப்படின்னு சொல்லி அதனாலதான் எல்லாரும் பயந்துட்டு ஓடின்னு இருக்கா. வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் ஒரு இடத்துல பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்தாசரை கூட்டிட்டு துளசிதாசரும் போறார். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நமக்குள்ள கண்ணன் இருக்கானே, நம்மள அது ஒண்ணுமே பண்ணாது, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னுட்டு துளசிதாசர் சூர்தாசரை சாந்தப்படுத்துறார். சரின்னு ரெண்டு பேரும் இருந்துன்னு இருக்கா. ரெண்டு பேரும் இருக்கா. துளசிதாசர் தியானம் பண்ணின்னு இருக்கார். துளசிதாசர் தியானம் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துன்னு இருக்கார். இவர் பார்த்தார், அந்த துளசிதாசர் தியானம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கு அந்த மதங்கொண்ட யானை பயங்கரமா ஓடி வந்தது. வந்துட்டு இவர்கிட்ட வந்த உடனே அப்படியே நின்று அவரை ரெண்டு காலையும் தூக்கி நமஸ்காரம் பண்ணி குனிஞ்சு நமஸ்காரம் பண்றது அவரை, துளசிதாசரை நமஸ்காரம் பண்ணிட்டு அவரை ஆசீர்வாதம் வேற பண்ணிட்டு சாந்தமாகவும் ஆயிடுத்து. அப்போ எல்லா பக்கத்துல இருந்தவர்களும் ஒரே ஆச்சரியம், இது என்னது அப்படி மதம் கொண்டு ஓடி வந்தது, நம்மெல்லாம் பயந்துண்டு ஓடி வந்தோம், இப்ப இவரை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்றது, சாந்தமா ஆயிடுத்து அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருந்தது. துளசிதாசர் அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்க்கிறார். கண்ணை திறந்து பார்த்தா அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றா, யானை இப்படி வந்தது, உங்களை நமஸ்காரம் பண்ணிட்டு சாந்தமா ஆயிடுத்து அப்படின்னு எல்லாம் சொல்றார். எல்லாரும் துளசிதாசரை விழுந்து வணங்க சேவிக்கிறா. எல்லாரும் சேவிச்சுட்டு எல்லாம் பண்றா. அப்போ இவருக்கு அப்பதான் ஞாபகம் வருது, ஓ சூர்தாசர் காணுமே, அவர் எங்க போனாரோ தெரியலையே அப்படின்னு சூர்தாசரை தேடிண்டு போறார். அவர் பார்த்தா அவர் பக்கத்துல ஒரு கடைக்கு பக்கத்துல நின்னுண்டு பயந்துண்டு நின்னுண்டு அப்படியே ரெண்டு கையையும் தன்னோட மார்புல வச்சுண்டு இருக்கார். இப்ப பார்த்த உடனே சூர்தாசர் இப்படி பயந்துண்டு இங்க நிற்கிறாரே, ஐயோ பாவம் அப்படின்னு நினைச்சுண்டு துளசிதாசர் அவர்கிட்ட, ஆமா நீங்க எதுக்கு இப்படி நின்னுட்டு இருக்கீங்க, உங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க, நீங்க உங்க மனசுக்குள்ளதான் கண்ணன் இருக்கானே, நீங்க பயப்படவே வேண்டாம், ஏன் இப்படி பயப்படுறீங்க நீங்க, அது மட்டும் இல்லாம மார்ல கையை வச்சுண்டு இப்படி இருக்கேளே நீங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சூர்தாசர் சொல்றார், என்ன சொல்லியிருப்பார் அவர், என்ன சொல்றாருன்னா, துளசிதாசரே நீங்க பெரிய கிருஷ்ண பக்தர், நான் அதை ஒத்துக்கிறேன். உங்ககிட்ட உங்க மனசுல இருக்கிற கண்ணனும் நன்னா இளமை உள்ளவனா இருக்கான், அதனால நீங்க பயப்பட வேண்டாம். ஆனா என் மனசுக்குள்ள இருக்கிற கண்ணன் குட்டி குழந்தை, அவன் பார்த்துட்டா நீங்களும் அது பெரிய யானை பெருசா இருக்கும் பயமா இருக்கும் அப்படின்னு எல்லாம் வேற சொன்னீங்களா, நீங்கள் அப்படி சொல்லவும் எனக்கு என் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்த கிருஷ்ணன் அந்த யானையை பார்த்துட்டா பயந்து போயிடுவானே, அவனுக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன், அவன் பயத்தை நான் எப்படி போக்குறது, அப்புறம் அவன் சிரித்து சிரித்து எனக்கு முகத்தை காமிக்க மாட்டான், நான் பாட முடியாது, அவன் சிரித்து சிரித்து அவன் முகத்தை எனக்கு காமிக்கிறானா, அப்போது எனக்கு பாட்டு நிறைய வருமா, நான் பாடுறேன். அப்புறம் என் குழந்த கிருஷ்ணன் யானையை பார்த்து பயந்து முகத்தை காட்டிடாமல் இருந்துட போகிறான், பயந்துட போகிறானேன்னு நான் அவன் அப்படியே அந்த யானையை அவன் பார்க்காதபடி அவனை மறைச்சி வச்சுன்னு இருக்கேன், நான் பத்திரமா வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அழுதுட்டா வேற என்ன பண்ணுறது அந்த கண்ணை, அது வேற எனக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால தான் நான் மறைச்சி வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா. இது வரைக்கும் அந்த கண்ணன் சிரித்து சிரித்து முகத்தை காமிச்சு காமிச்சு எனக்கு அழகாக காமிப்பானா, அந்த அழகு முகத்தை பார்த்து பார்த்து தான் நான் பாடின்னு இருந்தேன். அப்புறம் என் பாட்டெல்லாமும் போயிடுமே, அதனால தான் நான் பயந்துட்டு அவனை வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் துளசிதாசருக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர். அப்பா எப்படி இந்த கண்ணனை பார்த்துக்கிறார் பாரு இவர், நமக்கு இந்த அளவுக்கு ஒரு பக்தி இல்லையே அப்படின்னு துளசிதாசர் கண்ணுல ஆனந்த கண்ணீர் கொட்டுறது. அப்போ சூர்தாசர்கிட்ட சொல்றார், உன்ன மாதிரி ஒரு நட்பு எனக்கு கிடைச்சதுக்கு நான் போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியிருந்தேனோ தெரியல, இந்த ஜென்மத்துல உங்களுடைய நட்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நான் மறுபிறவி எனக்கு இருந்தது அப்படின்னா அப்பவும் நீங்க தான் எனக்கு நண்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூர்தாசர் ஆற கட்டி தழுவிக்கிறார் துளசிதாசர். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிகிறது, அவர் சூர்தாசருக்கு வெளிக்கண் தான் தெரியல, நம்மள மாதிரி நமக்கெல்லாம் இந்த மாம்சக்கண் இருக்கு, அவருக்கு அது இல்லையே தவிர்த்து மனக்கண்ணால அந்த கிருஷ்ணனை எப்படி குழந்தை கிருஷ்ணனா பாவிச்சு அந்த குழந்தையுடைய குட்டி குழந்தையான அந்த கிருஷ்ணனுடைய சிரிப்பை பார்த்து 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 அதில் ஆழ்ந்து அந்த கிருஷ்ணன்கிட்ட அவ்வளவு பக்தியாக இருக்கார். அந்த கிருஷ்ணனும் இவருடைய பக்திக்கு மெச்சு அவர் மனசுலையே உக்காந்துக்கிண்டு அவருக்கு சிரித்து சிரித்து அழகு முகத்தை காமிச்சு அவரை பாட வச்சிருக்கான் கண்ணன் இல்லையா? அந்த கண்ணன் நம் கண்ணன் கிட்ட நம்ம எந்த அளவுக்கு பக்தியோட இருக்கோமோ, எது தொட்டாலும் கண்ணா, புஸ்தகம் தொட்டாலும் கண்ணா, ஏதான ஒரு இடத்துக்கு போகணுமா கண்ணா அப்படின்னு நம்ம எதை தொட்டாலும் கண்ணனாவே பாவிக்கிறோம் அப்படின்னா அந்த கண்ணன் நம்மளை விட்டு போகவே மாட்டான். நம்ம மனசுக்குள்ளே அப்படியே உட்காந்துருப்பான். அவன் நம்ம மனசுக்குள்ளே உட்காந்துருக்கிற பொழுது யாரால என்ன பண்ண முடியும் நம்மளை, இல்லையா? அதனால நம்மளும் எப்பவுமே எதுவா இருந்தாலும் கண்ணா கண்ணானா டக்கு டக்குன்னு வந்து நிற்பான் நமக்கு. அவன் நம்ம கண்ணு முன்னால் வந்து நின்றுண்டு நமக்கு அந்தந்த காரியத்தையும் அப்படி பண்ணி கொடுப்பான். அதனால நம்மளும் எப்பவுமே கண்ணனையே நினைச்சுண்டு கண்ணன் தியானத்திலேயே இருப்போமா? ஓகே குட்டீஸ், இந்த ஸ்ரீ ஜெயந்தியிலிருந்து நம்ம எப்பவும் கண்ணன் தியானத்தில் இருந்தோம் அப்படின்னால் நமக்கு எதுக்கும் பயப்படவே வேண்டாம். சூர்தாசர் கண்ணன் அந்த யானையை பார்த்து பயந்துட போறானேன்னு மாரில் கையை வச்சுட்டு இருந்தார். நம்ம மனசுக்குள்ள கண்ணன் இருக்கான், நமக்கு எந்த பயமும் கிடையாது, நம்ம கண்ணை நம்மளை பார்த்துப்பான் அப்படின்னு நம்மளும் நம்ம மனசுகளை கையை வச்சுட்டு நம்மளும் கண்ணனை தியானிப்போமா? ஓகேயா குட்டீஸ்? Okay, bye.